இந்த காணொலியை நீங்க நல்லாவே பார்த்திருப்பீங்க. இதுல பேசுறது வேற யாரும் இல்ல, சமூக செயற்பாட்டாளரான mathivathani அவர்கள் தான்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை 4622. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம்.
திமுகவுக்கு எப்போதெல்லாம் ஒரு ஆபத்து வருகிறதோ அதெல்லாம் வந்து மடைமாற்று வகையில இவங்க ஒரு டாபிக் தனியா எடுத்து பேசி அந்த டாபிக், அதாவது திமுக மேல விழுகின்ற அம்புகளை வந்து மடைமாற்றி இவர்கள் பேசுற அந்த டாபிக் இருக்கு பத்தியா, அது பக்கம் வர வைக்கிறதுக்கான வேலைகள் தான் ஈடுபடுறோம். இவங்க வந்து எப்பவுமே இவர்கள் வந்து 24 ஹவர்ஸ் 24 மணி நேரமும் திடல் தற்கூரிகள் நம்ம சொல்லலாம். அது மாதிரியான பல்வேறு விஷயங்கள் தான் இவங்க வந்து என்னன்னே தெரியாது, இவர்கள் பாட்டு வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து நல்ல கருத்துக்களா இருந்தாலும் ஆனால் இவர்கள் 24 மணி நேரமும் திடல் தற்கொலையா தான் இருக்காங்க. திமுகவுக்கு சொம்படிக்கிறதாகட்டும், இது மாதிரி விஷயங்கள் தான் தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க இன்னொரு விஷயமா சொல்றாங்க, நூலகங்களை விட மதுபான அதாவது TASMAC கடை வந்து ரொம்ப கம்மியா இருக்கான். இது என்ன மாதிரியான விஷயங்கள், நகைப்புக்குரிய ஒரு விஷயம்னா இதுதான். இதுக்காக தான் இவர்கள தற்குறி கூட்டம் நம்ம சொல்றோம். இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற TASMAC எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா 5000 சொச்சம். எப்படி தமிழ்நாட்டுல இருக்கிற TASMAC எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 5000 சொச்சம். இப்ப வந்து இந்த அரசின் தயவால, காவல்துறையின் தயவால ஒவ்வொரு ஊர்லயும் பிளாக்ல விற்கப்படுகிற சாராய எண்ணிக்கைகளை பாத்தீங்கன்னா அதை விட இது அதிகம். அப்படிங்கும்போது நீங்க அந்த பிளாக்ல விற்கிற அந்த சாராய கடைகளாகட்டும், கள்ளச்சாராயமாகட்டும், இந்த அரசு விற்கிற இந்த TASMAC கடைகளாகட்டும், இது எல்லாத்தையுமே சேர்த்தா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10,000 கடைகள் மேல போகும். இப்படி 10,000 விற்பனை கூடங்கள் மாதிரி இருக்கும். பிளாக்ல விற்கிறது, கள்ளச்சாராயம், மதுபான கூடங்கள்லாம் இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா அவ்வளோ 10,000 மேல போகும். இந்த வகையில இவங்க சொல்றாங்க நூலகங்கள் வந்து அதிகமா இருக்கான், மதுபான கடைகள் வந்து கம்மியா இருக்கான். இதுக்காக தான் அவர்கள்லாம் வந்து நம்ம தற்குறி, திடல் தற்குறி நம்ம சொல்றதுக்கு காரணம் இதுக்காக தான். TASMAC அதாவது நமக்கு தெரிஞ்ச எண்ணிக்கை, அதாவது கவர்மெண்டோட வெப்சைட்ல இருக்கிற இதுவும் பாத்தீங்கன்னா 5000 சொச்சம் TASMAC கடைகள்ங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கிற பொது வெளியில பப்ளிக் டிவி, அதாவது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இது மாதிரி அவங்களுக்கு பொய் சொல்றதுக்கு எப்படிதான் மனசு வருதுன்னு தெரியல. ஒரு பப்ளிக் மீடியாவிலேயே அனைவருக்கும் தெரிந்த ஒவ்வொரு ஊருக்கும் கண்டிப்பாக ஒரு TASMAC கடை இருக்குங்க அப்படிங்கிற சூழ்நிலையில இவங்க எப்படி அசால்ட்டா 500 சொச்சம் கடை தான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் இதுல சொல்லுங்க, இவர்கள் பேசக்கூடிய இதுல இருந்தே தெரியலாம் இவர்களோட பேசக்கூடிய சித்தாந்தங்கிறது பாத்தீங்கன்னா திமுக ஜால்ரா அடிப்பது, திமுக ஜால்ரா அடிப்பது, திமுக ஜால்ரா அடிப்பது, இது மட்டும்தான் இவங்களோட சித்தாந்தமே தவிர வேற எதுவுமே இல்லை. எப்போதெல்லாம் வந்து இந்த திமுகவுக்கு எதிராக வந்து ஏதாவது ஒரு பலத்த குரல் எழுப்பப்படுதோ, இப்ப கூட பாத்தீங்க மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு vck தரப்பு வந்து நடத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து பாமக வந்து 40 வருஷமாக வந்து மது ஒழிப்புக்கு குரல் கொடுத்திருக்காங்க, பல்வேறு போராட்டங்களை பண்ணியிருக்காங்க. அவங்க கட்சி சார்பாக ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து சிறைக்கெல்லாம் போயிருக்காங்க. இது மாதிரி திமுகவுக்கெல்லாம் வந்து பல்வேறு நிலையில வந்து மதுக்கடைக்கு எதிராக ஒரு நெருக்கடி கொடுக்கும் போது அவங்கள காப்பாத்தி விடுறதுக்காக வெறும் 500 சொச்சம் கடை தான் இருக்கு அப்படிங்கிற இதுல வந்து பப்ளிக் டிவில பேசுறாங்க அவங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் வந்து திமுக ஆட்சிக்கு அமைந்தால் நாங்க வந்து ஒரே நாள்ல மது ஒழிச்சிடுவோம், தமிழ்நாட்டிலேயே வந்து அதாவது இந்தியாவிலே இளம் விதவைகள் அதிகமா இருக்கிற மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான். திமுக ஆட்சிக்கு வந்து அந்த மது ஒழிச்சிடும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லின் செல்வி நம்ம வாழும் கண்ணகி கனிமொழி அவர்கள் வந்து சொன்னதாகட்டும், இது எல்லாமே வந்து திமுகவிற்கு ஒரு விதமான நெருக்கடியை வந்து கொடுக்கும்போது அதை அழகா டைவர்ட் பண்றதுக்காக ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு வெறும் 500 சொச்சம் கடைகள் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அசால்ட்டா அடிச்சுட்டு போகுது அந்த திடல் தற்குறி. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவங்க பேசுற விஷயங்கள் சொல்லிட்டு எவ்வளவு பெரிய உண்மைகள்லாம் அதுல மறைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த காணொலி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதற்காகவே ஒரு அஜெண்டாவோட செயல்படுவது பார்த்தீங்கன்னா தொடர் தற்கொலை தான். இப்போ 24 மணி இதற்காகவே 24 மணி நேரமும் செயல்படுகிற ஒரு குழு தான் அந்த திடல் தற்கொலை ஒரு குழு தான். அதை சேர்ந்தவங்க தான் இந்த mathivathani அவர்களும்ட்டு இந்த காணொலியிலிருந்து நமக்கு தெளிவா.